கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ தப்ப முடியாது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற ஒரு வழியுண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நீதிமொழிகள் 16:25. சில வேளைகளில் தேவனுடைய திட்டங்களை விட நம்முடைய சொந்த திட்டங்கள் மேலானவையாகவும் அதிக ஞானமுள்ளவையாகவும் அதிக வசதியானவையாகவும் இருப்பது போல நமக்குள் தோன்றக்கூடும். ஆயினும் அதன் முடிவோ மரண வழிகள். மேற்கூறப்பட்டுள்ள வசனத்தில் ஒரு வழி என ஒருமையில் துவங்கி வழிகள் என பன்மையில் முடிவுறுவதை கவனிக்கவும். அதாவது நமது சொந்த வழியானது முடிவில் வழிகளாக மாறிவிடும். பின்வாங்கும் இருதயமுள்ளவன் தன் வழிகளிலே திருப்தி அடைவான். நீதிமொழிகள் 14:14. நமது சுய சித்தம் நம்மை பல திசைகளில் நடத்தி முடிவில் மரணத்திற்கு வழி நடத்திவிடும். அப்போது நாம் தேவனுடைய பிரசன்னத்திற்கு அந்நியராகி விடுவோம். தேவன் யோனாவை நினிவேக்கு போக சொன்னார். அவனோ நினிவேக்கு செல்வதற்கு பதிலாக தர்ஷீசுக்கு போக திட்டமிட்டான். அந்த இடத்திற்கு போக ஒரு கப்பல் ஆயத்தமாயிருப்பதை அவன் கண்டான். அதில் அவனுக்கு ஒரு இருக்கையும் கிடைத்தது. அந்த பயணச்சீட்டிற்கான கட்டணமும் கூட அவனிடம் இருந்தது. சில நேரத்திற்கு அவனது சொந்த திட்டம் அவனுக்கு அனுகூலமாக இருந்தது போல் தோன்றிற்று. இருப்பினும் அதிக தாமதமின்றியே ஒரு பெருங்காற்று அக்கப்பலின் மேல் மோதி அடித்தது. அவன் மரணத்தை சம்பவிக்கும் அளவிற்கு பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேர்ந்தது. அருமையான தேவ பிள்ளையே, நீ உன் சொந்த திட்டங்களை உடையவனாயிருந்து தேவனுடைய திட்டத்தை விட்டு ஓடும் ஒரு யோனாவாய் இருக்கிறாயோ? சீக்கிரத்திலோ அல்லது தாமதமாகவோ ஒரு புயற்காற்று உன் மீது வீசும் என்பதை நினைவிற்கொள்வாயாக. உன்னுடைய சொந்த திட்டங்கள் உன்னை ஊக்குவிப்பவையாய் உன் மானசீகமான மனதுக்கு தோன்றினும் நீ அவைகளை விட்டு விடுவதே உனக்கு நலமாயிருக்கும். உன்னுடைய வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் பாழாக்கி போடுவதை நீ விரும்பாவிடில் பிசாசின் வழிகளையும் உன் சொந்த வழிகளையும் உன் ஜீவியத்திலிருந்து நீக்கி போடுவாயாக. ஆமென்.